வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கன்னியாகுமரி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ட்ரெயினில் தான் போயிருந்தேன். சென்னை எக்மோர்லேருந்து தினம் வந்து 5:20க்கு இந்த ட்ரெயின் கன்னியாகுமரி ட்ரெயின் போகும். அன்ரிசர்வில் தான் இது பண்ணேன். 240 ரூபா டிக்கெட் ஆச்சு. என்னுடைய இதுக்கு முன்னாடி வீடியோலாம் டெலீட் ஆயிடுச்சு, அது எப்படின்னு தெரியல. இது வந்து நாகர்கோவில், இதுக்கு முன்னாடி போனது திருநெல்வேலி. இது நாகர்கோவிலில் இங்கே இறங்கி எல்லாம் போகிறாங்க. இதுக்கு அடுத்தது கன்னியாகுமரி தான். ஒரு 20 நிமிஷத்துலேயே கன்னியாகுமரி எடுத்துகிட்டு போய் விட்டுறாங்க. 5:15க்கெல்லாம் போயிடுச்சு. 5:40க்கு போகிற ட்ரெயின் 5:15க்கெல்லாம் போயிடுச்சு. கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம கடற்கரைக்கு போகிற தூரம் ஒரு 10 நிமிஷம் நடக்கிற தூரம் தான். ஆட்டோவும் இருக்குது. எனக்கு டைம் இருந்தது, அதனால் எதுக்கு ஆட்டோவில் போகணுன்னு சொல்லிட்டு நான் நடந்தே தான் வந்தேன். வரப்போ ஒரு கடையில் டீ குடிச்சிட்டு அந்த அண்ணன்கிட்டே கேட்டேன் நான், எப்படி நான் போகணுன்னா, நீங்கள் இப்படியே போனீங்கன்னா புதுசாக ஒரு இது கட்டிகிட்டு இருப்பாங்கம்மா, அங்கே தான்மா என்ட்ரன்ஸு, அது உள்ளே போனீங்கன்னாவே சன்ரைஸ் பாயிண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். ராமேஸ்வரம் மாதிரியே இங்கேயும் வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வராங்க. நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் வந்து இங்கே பூஜை பண்ணுறாங்க. சன்ரைஸை பார்க்க எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். நேர் எதிர்க்க பாருங்கள், அது சன்ரைஸ் மட்டும் அந்த இடம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து மேகம் மறைச்சிருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு?
அப்படியே இந்த சன்ரைஸ் இதெல்லாம் இந்த சின்ன போட்டு போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. சன்ரைஸ் ஆகும் ஆகும்னு பார்த்தா மணி 6:30 மணி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே நின்னாவே சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கோவில் வேறு போய் பார்க்கணும் குளிச்சுட்டுன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து நம்ம பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் போனேன். இது உள்ளே தான் பகவதி அம்மன் இருக்காங்க. இங்கே வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது, உள்ளெல்லாம் எடுக்க முடியல. அம்மன் அவ்வளோ அழகாக இருக்காங்க. அந்த மூக்குத்தி அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. உள்ளேயே கடைங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வாங்கணுன்னா இங்கே வாங்கிக்கலாம். இங்கே அர்ச்சனை, அந்த அபிஷேகம் அர்ச்சனை அந்த இதுக்கு உண்டான இது கொடுத்துருக்காங்க. இந்த சாமி பார்த்துட்டு வெளில போனால் 7:45. சரி நம்ம போட்டிங் சீக்கிரம் போகலாம், 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்ட்டு போனால் அங்கே பாருங்கள் கூட்டம் எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்னு. பார்த்தா போட்டிங் இல்லை, 10 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ண போகிறேன்னு அப்படியே யோசிச்சுட்டு, சரி 2 மணி நேரம் இங்கே என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நாகர்கோவிலில் இருக்க நாகராஜா கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோன்னு போயிட்டு வந்து 12 மணிக்கு அப்புறம் மறுபடியும் இந்த போட்டிங்க்கு வந்தேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம எப்படி அந்த கண்ணாடி பிரிட்ஜை பார்க்காம போகிறது அப்படின்றதுக்கோசரம். ஆனால் செம்ம கூட்டம், 2 மணி நேரம் நாங்கள் போட்டு ஏறுறதுக்குள்ளே. முடிஞ்ச அளவுக்கு 300 ரூவா டிக்கெட் போயிடுங்க, ஏன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கூட்டம். நம்ம போட்டிங் விட்டு இறங்கின உடனே வந்து 30 ரூபா டிக்கெட் ஒன்று வாங்கணும். அங்கே வாங்கிட்டு தான் நம்ம மறுபடியும் இப்போ உள்ளே வரணும். வந்த பிறகு தான் இந்த வீடியோ எடுத்தேன். சரி டைம் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமாக கடகடன்னு சுற்றி பார்த்துட்டு அந்த கண்ணாடி பிரிட்ஜுக்கிட்ட போகிறப்போ அவ்வளோ இதுவாக இருந்தது. நடக்கிறப்ப கொஞ்சம் பயமாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. நடந்து வரப்போ என்ன குறுக்க வச்சுருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பக்கம் போய் நின்றுட்டு அங்கே ஒருத்தவங்களை கேட்டேன். கேட்டதுக்கு அந்த இடம் விரிசல் விட்டுருக்கு, அதனால் அந்த இடம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நான் சொன்னாங்க. பயம் வந்துடுச்சு. சரி, திரும்பி வரப்போ பயந்தான் இதுவாகாதுன்னு சொல்லிட்டு சரி கால்கிட்ட அலை அடிக்கிற மாதிரி அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். காற்று செம்ம காற்று. மணி 2 ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலேனா நான் திருச்செந்தூர் வேறு போகணும் அப்படின்றதுனால நான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், மறுபடியும் போட்டுக்கு போகிறதுக்கு இங்கே ஒரு க்யூ நிற்கிது பாருங்கள். போகிறப்போ போட்டு வீடியோ எடுக்கலை, ஏன்னா கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டுருந்தேன். சரி, இந்த வாட்டி பக்கத்துலேயே ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டுனால வீடியோ எடுத்தேன்.
இந்த கடலில் போட்டிங் போகிறது கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆடுற மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த போட்டை எப்படி நிப்பாட்டி எப்படி சைடில் கொண்டு போகிறாங்க பாருங்கள். அது போய் இடிக்கிறப்போ ஒரு இதுவாக ரொம்ப செம்மையாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு சின்ன வியூ இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.